Hi friends, வாங்க இன்றைக்கி நம்ம கார்டனிங் வீடியோவில் நம்ம பால்கனி செடிகளை பார்க்கலாம். பாருங்கள், நம்ம பன்னீர் ரோஜா எவ்வளோ அருமையாக பூத்துருக்கு. காலையில் எழுந்த உடனே வந்து வெளியே பார்த்தா அவ்வளோ சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டு. இந்த செடி வந்து ரொம்ப குச்சி வந்து ரொம்ப நீளமாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வெளியில் விட்டுருந்தேன், கிரில்லுக்கு வெளியில். அது வந்து வெளியில தான் பூத்துருக்கு. அந்த பூ கூடவே ஒரு மூணு மொட்டு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெருசு வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே இருந்த குச்சியை வந்து கட் பண்ணி விட்டுருந்தோம். அது இப்போ துளிர் விட்டு நல்லா வளருது. இது வந்து அடுத்த நாள் அந்த பூ வந்து பாருங்கள் கொட்டிடுச்சு. இது வந்து கூட இருந்த மொட்டு மறுபடியும் பூத்திருக்கு. எவ்வளோ அழகாக ட்வின்ஸ் மாதிரி இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி நம்ம செடியில் ஒரு பூ பூத்தாலுமே. நாம் வச்சிருக்கிற மிளகா செடியிலெல்லாம் நிறைய பூ இருந்தது. பூ பிஞ்சுங்கள்லாம் நிறைய விட்டுருக்கு. ரெண்டு செடி தான் இருக்குது மிளகா செடி. ஒன்று வந்து சின்னதாக இருக்குது, இன்னொன்று வந்து ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துருச்சு. இப்போ சின்னதாக இருக்க செடியில் தான் நிறைய பூ வச்சு காய் காய்ச்சிருக்கு. பாருங்கள், அந்த பூவெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா வந்து பிஞ்சாக கன்வெர்ட் ஆகிட்டுருக்கு. நிறைய பூ வச்சிருக்கு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மிளகா செடி வச்சு, இது பூக்கவே இல்லை. சரி கட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா வந்து நிறைய பூ திடீர்னு வச்சிருச்சு. பாருங்க, இந்த செடி இன்னொரு மிளகா செடி எவ்வளோ ஹைட்டுக்கு போயிடுச்சு. ரொம்ப மேலே வரைக்கும் போயிருக்கு. இன்னும் அதில் பூ வரல. பூ வரும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயும் பூ வந்துச்சுன்னா காய் காய்ச்சதுன்னா நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இங்கே பாருங்கள், காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பெருசாகிக்கிட்டே இருக்குது. நம்மளே இந்த மாதிரி ஒரு மிளகா செடி வச்சு அதில் வந்து பூ பூத்து காய் காய்ச்சதுன்னா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்ல. இது வந்து நான் சும்மா சமைச்சிட்டு அந்த தண்ணியெல்லாம் ஊற்றும் போது அதுவே வளர்ந்த செடி தான். மிளகா விதை இருந்து அதுலேயே வளர்ந்துருக்கு. நான் வரமிளகா போடும்போது எப்போவுமே வந்து அந்த விதையை கொஞ்சம் எடுத்துட்டு தான் போடுவேன். அதை ஜாடியில் ஊற்றும் போது அதுவே தானாக இப்படி முளைச்சி வந்திருக்கு. பாருங்கள், மிளகாலாம் நல்லா முத்திருச்சு. சரி கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். மறுபடியும் இந்த செடியை அதே அப்படியே விட்டுட்டோம்னா திரும்பவும் அது கா பூ வச்சு காய் காய்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதை கட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகாயை மட்டும் கட் பண்ணிவிட்டு செடியை அப்படியே விட்டு வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு டைம் இல்லை மூணு டைம் கூட காய்க்கும். அதாவது கட்டை மிளகான்னு சொல்லுவாங்க. ஒரு தடவை மிளகாயை க அறுத்துட்டு அப்படியே விட்டுட்டாங்கன்னா திரும்ப அந்த செடியிலேயே மறுபடியும் பூ பூத்து காய் காய்க்கும். பார்க்கலாம் இது வருதான்னு தெரியல ஜாடியில் அந்தளவுக்கு.
பாருங்கள், நம்ம மண் எவ்வளோ சூப்பராக இருந்திருந்தால் காய் வந்து இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக ஒரு ஜாடி ரெண்டு ஜாடி இருந்தாலுமே இந்த மாதிரி மிளகாலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா தக்காளி இதெல்லாம் வச்சோன்னா அது வெள்ளைப்பூச்சி வந்துடும் அடிக்கடி. செம்பருத்தியில் வர மாதிரியே தக்காளியில் அடிக்கடி வந்துடும். ஆனால் மிளகாய்க்கு வந்து மேக்ஸிமம் எந்த பூச்சி தாக்குதலும் இருக்காது. அதனால வந்து மிளகாய் ஈஸியாக வந்துடும். ஒரு வரமிளகாய் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மிளகாயே நீங்கள் எடுத்து போட்டிங்கனாலும் வந்துடும். இது வந்து நம்ம இந்த சைடு மணத்தக்காளி செடி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடவே ஒரு மிளகாய் செடி இருக்குது. அதில் வந்து ஒரு நாலஞ்சு காய் இருந்தது. இது வந்து கட் பண்ணும்போதே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது, நம்ம செடியில் இவ்வளோ மிளகாயா அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ மிளகா வந்திருக்கு. அடுத்து நம்ம வந்து இந்த வெள்ளை சோளம் வச்சுருந்தோம் இல்லையா, இது வந்து முன்னாடி எடுத்த வீடியோ. நான் வந்து கஞ்சி மாவுக்கு சோளம் வந்து அலசிட்டு அந்த தண்ணியை கொண்டு வந்து ஊற்றும் போது அதுலேருந்து ரெண்டு செடி மட்டும் முளைச்சி வந்திருந்தது. இது வந்து நான் கம்புன்னு நினச்சேன், அப்புறம் பார்த்தா இது வெள்ளை சோளம். ஒரு செடியிலேருந்து சோளம் பூட்டை வந்து நல்லா விளைஞ்சிருச்சு. இன்னொரு செடியில் வந்து சின்னதாக தான் இருந்தது. பாருங்கள், சின்ன பாட்டு தான். இதில் வந்து நான் பெரண்டை வச்சுருக்கேன். பெரண்டை வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. அது கூடவே இது ரெண்டு செடி இருக்கிறதுனால சரி அப்படியே விட்டுட்டேன். பார்த்தா இது வந்து ரெண்டு பூட்டையுமே நல்லா விளைஞ்சிருச்சு. சரி, அந்த சோளத்தட்டையே ஃபுல்லாகவே கட் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தா கூடவே பாருங்கள் இந்த இடத்துல ஒரு குருத்து மாதிரி ஒன்று வந்துட்டுருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்துலையும் ஒரு பூட்டை வரும்னு நினைக்கிறேன். அதனால செடியை கட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இந்த சோள பூட்டையை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த செடியை அப்படியே விட்டு வச்சுருக்கேன். பார்க்கலாம், இது வந்து மறுபடியும் இந்த இடத்துல வந்து ஒரு பூட்டை வரும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் யூஸ்வலாக வந்து தோட்டத்துலலாம் வைக்கும்போது சோளத்தட்டில் ஒரு பூட்டை தான் வரும். அது நல்லா விளைஞ்சதுக்கப்புறம் அறுத்துடுவாங்க. பார்க்கலாம் இது எப்படி வருதுன்னு தெரியல. ரெண்டு சோள விதையை போட்டு பாருங்கள் எவ்வளோ சோளம் வந்திருக்கு. இந்த மாதிரி கொஞ்சமாக தோட்டத்தில் இடம் இருக்குது அப்படின்னாலே நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறி இந்த மாதிரி பூச்செடியெல்லாம் நிறைய வச்சுக்கலாம்.
இந்த சோளத்தெல்லாம் எடுத்து வச்சு நான் தோசைக்கு மாவு ஊற வைக்கும்போது அதிலேயே போட்டு அரைச்சிடுவேன். அடுத்து நம்ம மயில் மாணிக்கம் செடி இருக்கு இல்லையா, அதுவும் வந்து ஃபுல்லாக பூத்து முடிச்சுட்டு பாருங்கள், ஃபுல்லாக காயாக இருக்குது, எல்லாமே விதையாயிடுச்சு. இந்த விதையெல்லாம் பார்த்தா எல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா செடியே ஃபுல்லாக காஞ்சிருச்சு. சரி ஓகே இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதில் இருந்த விதையெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மறுபடியும் நம்ம வந்து பாட் ரெடி பண்ணி அதில் இந்த விதையை போட்டுட்டோம்னா மறுபடியும் வளர்ந்து வரும். அதை நம்ம கிரில்லில் ஏற்றி விட்டுடலாம். Thank you friends. மறுபடியும் நம்ம வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம்.